சினிமா மாமனுக்கு ஏத்த பொண்ணு, அந்த கதை தான் இப்ப சொல்ல போறேன். நான் முதல் முதல்ல திரைக்கதை அமைச்சு வசனம் எழுதி ஆபீஸ் போட்டு பாடல்லாம் உருவாக்கி கம்போசிங்லாம் முடிச்சு அற்புதமா அமைந்த ஒரு மாமனுக்கு ஏத்த பொண்ணுங்கிற படம் சில காலங்கள் தள்ளி போச்சு. பல முயற்சிகள், பல வெற்றிகள். அத இந்த மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல் மூலமா தான் அந்த கதையை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். காலம் மிகவும் வலிமையானது. அந்த கதிரவன் உதயமாயது. காவிரி கரையோரம் காலை நேரத்திலே அந்த தேக்கு மரங்களில் இலைகள் சல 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 என்ற சத்தத்தோடு, குருவிகள் பறவைகள் கீச் கீச் என்ற குரலோடு சூரியன் உதயமாகிறது. அந்த உதயத்திலேருந்து கேமரா பின்னோக்கி வரும்போது காவேரி கரையிலே வெட்டாறு பிரியும் மதகு, அந்த மதகுலே தண்ணீர் சல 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 என்ற சத்தத்தோடு நீர்வீழ்ச்சி போன்று குதிப்பதற்கு அந்த நுரை பொங்க காவிரி முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படியே பாத்தீங்கன்னா பரிசல்ல ஒரு நூறு அடி தூரத்துக்கு நாத்து முடிகளை கயிறுல ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சு ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சு பின்னி அப்படியே சரம் சரம் சரசமா அந்த தண்ணியில நீரோட்டத்துல அப்படியே வளைஞ்சி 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 போய்கிட்டு இருக்கு. செருதூர் வாய்க்கால் மதகு, அந்த மதகு உள்ள அந்த நாத்துகள்லாம் போயிட்டு இருக்கு. தண்ணி கரபுரண்டு ஓடுது. இரண்டு பக்கமும் நாணல், அந்த வேலிக்கருவு முள்ளு, மூங்கில் மரத்தோட முள்ளுகள் அந்த தண்ணிய சல சல சலன்னு கிழிச்சு விட்டே இருக்கும். சல சல சத்த சத்தத்துல பாம்புகள் அப்படி நீந்தி போகும், நீந்தி போகும், நீந்தி போகும், நீந்தி போகும். பாத்தீங்கன்னா ஒரு அடைப்பு ஒண்ணு இருக்கும். அதாவது செருதூர் வாய்க்கால கவனை போட்டு அடைச்சிட்டு அந்த தண்ணிய வயலுக்கு திறந்து விடும் போது சலக்குன்னு ஒரு சத்தம், கால் கொலுசு மட்டும். அங்கிருந்து ஒரு குரல், அடியே பாப்பாத்தி, அங்க என்னடி செய்யற? காவேரி நீர் கரபுரண்டு வருது, கதிர இருக்கிறவர்கள் தண்ணியை தேக்கிக்கலாம், மடைய திறந்து விடு அடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்டுது. அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்லோ ஸ்பீட்ல ஒரு மண்வட்டி, அந்த மண்வட்டியை வந்து கைகள் வளையல் சலசலங்கிற சத்தத்தோட அந்த மண்வெட்டியை கையில எடுத்தது. அப்படியே பாத்தீங்கன்னா லோ ஆங்கிள் அந்த ஃபேஸ் ஃபேஸ் காட்டாமலே அந்த கையை வந்து மடையை திறக்கும். மடையை திறந்தவொடனே அந்த மடையில தண்ணி காவிரி தானே சல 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 சலன்னு போயிட்டு இருக்கும். இப்ப அடுத்த ஷாட் பாத்தீங்கன்னா மோட்டர்ல தண்ணி வந்து உழுது நாத்தெல்லாம் வீசப்பட்டிருக்கும். அங்க போய் ஒரு வளையல் போட்ட கை அந்த மோட்டர் சுவிட்சை ஆஃப் பண்ணும். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நடந்து சலக்கு சலக்கு சலக்குன்னு வரும். ஒரு நண்டு வந்து அப்படியே வரப்புல போயிட்டு இருக்கும். அந்த நண்டு மேல காலை வைக்க போவோம், ஆனா காலை எடுத்துக்குவாங்க. அடுத்தது போனீங்கன்னா ஒரு தவளை மீனை பிடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே காலை வைக்க போற நேரத்துல டபக்குன்னு தவளை ஏறி குதிச்சிடும். இப்படி விஷுவலா போய்கிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னாக்க ஒரு நாலஞ்சு பொம்பளைங்க எல்லாம் நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்க. நடவு நட்டுட்டு இருக்கும் போது ஒரு வயசான கிழவி, அந்த கிழவி என்ன பண்ணும், நாத்து சறுக்கு சறுக்குன்னு பிச்சு பிச்சு நட்டுக்கிட்டு இருக்கும். இதை இந்த கண்ணு ரெண்டும் பார்க்கும். இந்த கண்ணு ரெண்டும் பார்க்கும் போது, அடியே சேமங்காலத்தா, என்ன நீ நாத்து நடுற, இப்படிதான் நடுவாங்களா? வயசாயிடுச்சுன்னா வீட்டுல உட்காந்துருக்க வேண்டியதானே, எதுக்கு நானும் நட வரேன்னு சொல்லிட்டு நாத்த பிச்சு பிச்சு வைக்கிற? ஒரு ஒரு நாத்தா ஒரு ஒரு நாத்தா எடுத்து நடணும், அப்பதான் நாத்துக்கு வலிக்காது, அந்த நாத்தோட விளைச்சல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கேள்வி அப்படியே திரும்பி பார்த்து, ஏண்டா ஏண்டி நழுத்துக்குடியா, என்னடி நீ ஊரு உலகத்துல எத்தனையோ ஏக்கர் நிலங்களை நட்டு கண்டு முதல் பண்ணி விவசாயம் பண்ணவ, எனக்கு நீ வந்து சொல்லி தரியா, எனக்கு நடுவை பத்தி நீ சொல்லி தரியா அப்படின்ட்டு அந்த கிழவி கோவப்பட்டது. அங்க உள்ள பொம்பளைங்களா கல கல கலன்னு சிரிச்சாங்க. ஒன்னு சொல்றேன்டி, நான் ஒரு நாத்து முடிய தூக்கி வீசுறேன், அது மேல போயிட்டு வரும்போது நாத்த நீ புடிச்சிட்டினா நீ என்ன கேக்குறியோ, பாவாடை வாங்கி தரேன், ஜாக்கெட்டு வாங்கி தரேன், குஞ்சம் வாங்கி தரேன், வளையல் வாங்கி தரேன் அப்படின்ட்டு அந்த கேள்வி சொன்னான். ஏ கேள்வி சேமகாலத்தா, எங்கிட்டயே பந்தயமா? அப்படி நான் புடிச்சிட்டேன்னா நீ எனக்கு வாங்கி கொடு, அப்ப பிடிக்கலன்னா உனக்கு ஜாக்கெட்டு கூட வாங்கி தர மாட்டேன். இப்ப எப்படி புடவைய சுத்திட்டு திரியறியோ அப்படிதான் தெரியணும் அப்படின்ட்டு அந்த ஹீரோயினோட குரல் மட்டும் கேட்டது. அந்த நாத்து முடிய எல்லாரும் சுத்தி நின்னாங்க. ஒரு நாத்து முடி எடுத்து அந்த வயசான கேள்வி பாட்டி மேல போனாங்க, மேல வீசினாங்க. நாத்து முடி போனது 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 போன நாத்து முடி அடியே ஸ்டக்காகி நிக்குது. அப்ப எல்லாரும் மூஞ்சி அப்படியே close up close up close up.
அங்கிருந்து குரல் வந்தது, அடியே பாப்பாத்தி அங்க என்னடி பண்ற? பட்டணத்துல படிச்ச மாம பட்டிக்காட்டுக்கு ஒன்ன தேடி வராண்டி பொண்ணு பாக்க அப்படின்ட்டு அவர் ஒரு சவுண்டு கேட்ட உடனே அப்படியே அந்த ஃபேஸ் அப்படியே திரும்ப பேன் பண்ணுது பேன் பண்ணுது மேல போல நாத்து முடி நாத்து முடி அப்படியே வந்தது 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 ஐஸ்ல வந்து ஐஸ்ல வந்து இந்த ஹீரோயினோட மூஞ்சில அப்படியே தலையில சதக்குன்னு அடிச்சுது. சேரு சகதியும் நாத்தோட மூஞ்சி ஃபுல் ஃப்ரேமு. அப்பதான் ஹீரோயினோட ஃபேஸ காட்டுறேன். இதுதான் மாமனுக்கு ஏத்த பொண்ணு. ஃபர்ஸ்ட் சீன் ஃபர்ஸ்ட் கதை எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரேமு அந்த பொண்ணோட ஃபேஸு சேரு சகதி பச்சை நாத்துகள் எல்லாம் அப்படியே செதுங்கி இருக்கு. அப்படியே திரும்பினா அப்படியே பார்த்தா சுத்து முத்தும் பார்த்தாங்க, பொம்பளைங்கெல்லாம் நின்னு பார்த்தாங்க. அப்படியே ஓடுனா சார், ஓடுறா ஓடுறா ஓடுற சரக்கு சதக்கு சதக்கு சதக்குன்னு அந்த தண்ணியெல்லாம் சேரு சகதியமா அவன் மேல விழும். ஓடுனா ஓடுனா அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணா வாய்க்கால் வாய்க்கால் வரப்புல ஓடுனா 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 அந்த வாய்க்கால் போய் துமக்கிடின்னு விழுந்தா ஃபுல்லா தண்ணியெல்லாம் மேல தெரிஞ்சு அப்படி மேல தெறிக்கும் போது பாத்தீங்கன்னா அவரே ஃப்ரீஸ் ஆகி நிற்கும். ஒரு கொக்கு மீனை பிடிக்க போகும், அப்படியே மீனை விட்டுடும். அடுத்தது கொஞ்சம் ஓடுவா, வரப்புல ஓடுவா. ஒரு தாத்தா வந்து நாத்த வந்து முளத்தடியில அடிப்பாரு, அந்த முளத்தடி உடஞ்சி போயிடும். அடுத்து பாத்தீங்கன்னா சேம இலை, அந்த சேம இலை மேல தண்ணி பாம்பு வந்து அப்படியே வெயில் காஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த தண்ணி பாம்பு டபக்குன்னு தண்ணியில விழுந்துரும். அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் ஓடுவா ஓடுவா ஓடுவா. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கிராமமே நீ வேடிக்கை பார்க்கும் வேடிக்கை பார்க்கும் வேடிக்கை பார்க்கும். அப்படியே பாத்தீங்கன்னா ஹீரோ ஹீரோ அப்படியே பஸ் விட்டு இறங்குவான் பஸ் விட்டு இறங்குவான் பஸ் விட்டு இறங்குவான். ஓடுவா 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 ஓடிட்டு அப்படியே பார்ப்பாங்க. ஊர் மக்கள் எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா கண்ணன் டீ கடை, கண்ணன் டீ கடையில வடை அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே கொதிச்சுக்கிட்டு வரும். பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு வயசானவர் கெட்டி சட்னி வச்சு மூணு இட்லியை வச்சு வாயில வச்சு வைப்பாரு. இவ ஓடி வர்றது அழகை பார்த்தோன்னா அப்படியே விட்டுருவாரு. ஏன்னா நனைஞ்சு போய் சேரும் சகரியுமா அப்படியே பாக்குறதுக்கு பச்சை கிளி மாதிரி பாப்பாத்தி மாதிரி அப்படியே பறந்து வருவா பறந்து வருவா. மாமன் வருவா மாமன் வருவா மாமன் கிட்ட வருவான். கிட்ட வந்த உடனே சேரும் சகதியுமா இருக்கிறத மறந்து போய் அந்த பட்டு வேஷ்டி பட்டு சொக்கோட வர மாமனை கையில பெட்டியோட வந்த மாமனை அப்படியே ஓடி போயிட்டு கட்டி அணைப்பா சார். பச்சைக்கு பச்சைக்குன்னு மூணு முத்தம் கொடுப்பா. கட் பண்ணாக்க விசல் பண்ணாக்க அடுத்த சீனு. நன்றி, வணக்கம். மாயவரம் மண்வாசம் யூடியூப் சேனல், மாமனுக்கு ஏத்த பொண்ணு கதை.
மார்கழி பனியும் கூட கதகதப்ப தேடுது, படுக்கை விரித்த கட்டில் கூட பொண்ணுக்காக ஏங்குது.